AstroTamil ஜெய் வியாசா ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள கரணங்களில் பாலவ கரணத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த கரணத்தின் கார்த்துவத்தை முதலில் பார்ப்போம். ஒவ்வொரு கரணத்திற்கும் விலங்கு உண்டு என்பது நாம் அறிந்ததே. இந்த கரணத்தின் விலங்கு புலி. தெய்வம் பிரம்மா மற்றும் புலியை வாகனமாக கொண்ட அல்லது புலி தோல் போர்த்திய தெய்வங்கள் தேவதை ஐயப்பன், கிராம தேவதைகள். பாலவ கரண அதிபதி ராகு, சந்திரன் ராசி ரிஷபம் சலம், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வர் மலர் செண்பகப்பூ. ஆகாரம் பாயசம். தன்மை சரகரணம் நகரும் தன்மை பூசு பொருள் சந்தனம் ஆபரணம் முத்து தூபம் வெண்கடுகு சந்தனம் கலந்தது வஸ்திரம் சிவப்பு பாத்திரம் வெள்ளி பாத்திரம். செயல்படும் வருடம் இருபத்தி நான்கு வருடம். உலோகம் வெள்ளி ஆகும். அடுத்து இந்த கரணத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை பார்ப்போம். இது சுபகரணம் என்பதால் எனவே மங்களகரமான காரியங்கள் அனைத்தையும் செய்யலாம். வீடு சம்பந்தமான காரியங்கள், சுபகாரியமான திருமணம், முகூர்த்தம் குறிப்பதற்கு, பதவி ஏற்பதற்கு, கோவில் திருவிழாக்கள் வைப்பது போன்ற நல்ல காரியங்களுக்கு இந்த கரணம் உதவும். அடுத்து இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். இந்த கரணத்தின் விலங்கு புலி என்பதால் இவர்கள் எந்த ஒரு காரியத்திலும் துணிந்து இறங்கி அதில் வெற்றியும் பெறுவார்கள். மிகுந்த தைரியசாலிகளான இவர்கள் அழகான தோற்றம் உடையவர்கள், விளையாட்டில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள், புகழ் உடையவர்கள், முயற்சியுடையவர்கள், சிற்றின்ப பிரியர்கள். எந்த ஒரு காரியத்திலும் துணிந்து இறங்கி அதில் வெற்றியும் பெறுவார்கள். அதே நேரத்தில் பிறருக்காக எத்தகைய தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். நீங்காத செல்வமும் உடையவர்கள், வாசனையை விரும்புவார்கள், உணவுப் பிரியர்கள், விளையாட்டில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். அது சம்பந்தமான துறைகளில் சாதனைகளையும் புரிவார்கள். சுத்தமாக இருக்கக்கூடியவர்கள். ஒரு நாளைக்கு இரண்டு முறை குளிப்பது மற்றும் இரண்டு முறை துணியை மாற்றுவார்கள். எல்லாவற்றிலும் ஒரு நியமனத்தை கடைப்பிடிப்பார்கள். கண்காணிப்பதில் வல்லவர்கள். இவர்கள் போலீஸ், சிஐடி, உளவுத்துறை சிறந்தவர்கள் எனலாம். மேலும் ரகசியங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் உடையவர்கள். இவர்களுடைய பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு பிரச்சனை இருக்கும். வெளிநாடு, வெளி மாநிலத்தில் வசிப்பவர்கள் சொந்தங்களால் இவர்களுக்கு உதவி கிடைக்காது எனலாம். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சினை உண்டு. அதாவது மாறுகண் கண்ணாடி அணிவது போன்ற இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு தூக்கம் குறைவு. எனவே இவர்கள் தியானம், மூச்சுப் பயிற்சிகள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் இவர்களுக்கு மண் குளியல் செய்வது சிறப்பை தரும். இவர்களை புகழ்ந்து பேசினால் எல்லா காரியங்களையும் சாதித்துக் கொள்ள முடியும் என்றாலும் மிகவும் தனித்துவம் வாய்ந்தவர்கள். இவர்களுக்கு பூசம், விசாகம், சதிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உதவி புரிவார்கள். உயரமான இடத்தில் பணிபுரிய விரும்புபவர்கள். மேலும் மாடி வீட்டில் வசிப்பார்கள். இவர்கள் ராகுவை பலப்படுத்தினால் போதும், இவர்கள் பல அடுக்குமாடி வீடுகளை கட்டும் பாக்கியம் கிட்டும்.
பல விஷயங்களை ஒரு செயலில் புகுத்தி வெற்றி பெறுவார்கள். அதீத புத்திசாலித்தனம், வேகம், ஆக்ரோஷம் உடையவர்கள் என்றாலும் எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் தப்பித்துக் கொள்வார்கள். இறப்பிற்குப் பின் தன்னை பற்றி பேசப்பட வேண்டுமென்று நினைப்பவர்கள். பாலவா கரணமானது யக்ஞம், தியாகம் செய்யும் சடங்குகள், ஓமம், தீ வழிபாடு மற்றும் வேத ஆய்வுகளுடன் தொடர்புடையது. பாலவ கரணத்தில் பிறந்தவர்கள் ஆழ்ந்த ஆன்மீகம் கொண்டவர்கள், யாத்திரை மேற்கொள்வார்கள், மங்களகரமான நேரங்கள் மற்றும் செயல்கள் பற்றிய அறிவைக் கொண்டவர்கள். விளையாட்டுத்தனமானவர்கள் என்றாலும் பெரும்பாலும் மத நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். தருமம் செய்பவர்கள், பிறரால் நிந்திக்கப்படாத நற்குணமுடையவர்கள், தனியாக செயல்படும் விருப்பம் உள்ளவர்கள். இவர்களுடைய விஷயத்தில் பிறர் தலையிட்டால் இவர்களுக்கு பிடிக்காது. மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள், கடமை தவறாதவர்கள். அடுத்து பாலவ கரணத்தில் பிறந்தவர்களின் தொழிலைப் பற்றி பார்ப்போம். விளையாட்டில் மிகுந்த ஆர்வம் கொண்ட இவர்கள் அது சம்பந்தமான துறைகளில் சாதனைகள் புரிவார்கள். மேலும் இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் அற்பத்தொழில் முறையுடையவர். இந்த கரணத்தின் அதிபதி ராகு பகவான் ஆவார். ஜாதக கட்டத்தில் ராகுவுடன் சேர்ந்த கிரகம் பாவம் பலம் கொண்டு இருந்தால் பல்வேறு தொழில்கள் செய்து உயர்வு அடைவார்கள். பொதுவாக இவர்கள் விமானம், கப்பல் துறையில் வேலை, கணினி மின்னணுவியல், அறுவை சிகிச்சை நிபுணர், தகவல் தொடர்பு துறை, நிதித்துறை, மல்யுத்த வீரர், சேடி, உளவுத்துறை, புதிய கண்டுபிடிப்பு, பல்வேறு புதிய தொழில்கள் செய்ய ஆர்வம் மிக்கவர். நிகழ்வு மேலாண்மை தொடர்பு உடைய வேலை இவர்களுக்கு பிடித்தமான வேலைகள் எனலாம். டோட் பாலவ கரணத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் உயர்வு பெற செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். சிவராத்திரி வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, பவானி தேவி வழிபாடு ஆகியவை இவர்களுக்கு சிறப்பை தரும். இவர்கள் செவ்வாய்க்கிழமை ராகு காலம் அல்லது வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் தங்கம் வாங்குவது ஆபரண சேர்க்கை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. டோட் பொதுவாக இவர்கள் விரும்பும் கடவுளுக்கு சந்தனக்காப்பு செய்வது நல்லது. இவர்கள் தினமும் மூச்சுப் பயிற்சிகள் மற்றும் தியானம் செய்வது சிறப்பை தரும். இவை யாவும் பொது பலன்களே. தனிப்பட்ட ஜாதகத்தில் லக்கினம், மற்ற கிரகங்களின் நிலை பொறுத்து இது மாறுபடும். மேலும் எந்த ஒரு நல்ல காரியம் செய்வது என்றாலும் பஞ்சாங்கத்தை பார்ப்பது மிகவும் நல்லது. நன்றி. வணக்கம்.